Centimetre.
Hi friends, good morning.
இதை ரெண்டாக மடித்து போடணும். ரெண்டாக மடித்து நாலாக மடிக்கணும்.
Tailoring எப்படி முறைப்படி எப்படி கற்றுக்கிறது அப்படின்றதுக்கான வீடியோ அது.
மடிப்பு பூரா நம்மளை பார்த்துருக்கணும்.
ஃபஸ்ட்டு வந்து சாதா ப்ளவுஸு எப்படின்னா பாட்டியெல்லாம் போடுவாங்க கிராஸ் இல்லாமல், அந்த மாதிரி ஆன ப்ளவுஸ் இது. சாதா ப்ளவுஸு உங்களுக்கு கற்றுத்தரப்போகிறேன். இந்த மாதிரி 80 பாயிண்ட்டு துணியில் தான் இது வந்து 80 பாயிண்ட்டு துணி. அதில் வந்து பாதியாக மடித்து போட்டுக்கிறணும். அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை பாதியாக மடித்து போட்டு ஒல்லியாக இருக்கவங்க குண்டாக இருக்கவங்க ரெண்டு பேர்த்துக்குமே அளவு எடுத்து அந்த அளவுக்கு தக்கன மடித்து போட்டுட்டு, இது வந்து இப்போ 34 இன்ச்சு உள்ள ப்ளவுஸு.
மடிப்பு நம்மளை பார்த்து இருக்கணுமா? பாதியில் தான் இருக்கணும். ஏன்னா இது கைக்கு.
இதை பாதியாக மடித்து போட்டதும் இந்த சைடு இருக்கிறது வந்து மடிப்பு பக்கம் நம்மளை பார்த்து இருக்கணும். இந்த பக்கம் இந்த நம்ம இந்த வீடியோ பார்த்துருக்கு பார்த்தீங்களா, அது வந்து கைக்கான துணி.
சட்டை வந்து சாதா ப்ளவுஸ், சாதா சட்டை, பெரியவங்க கிராஸ் இல்லாமல் போடுவாங்கள்ல அந்த சட்டை.
இப்போ கிராஸ் சட்டை தான். அந்த கிராஸ் சட்டையை நான் வந்து சாதா ப்ளவுஸ் மாதிரி வெட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் இது வந்து ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த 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 ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி போட்டிருக்கு. துணி வந்து அந்த மடிப்பு பக்கம் நம்மளை பார்த்து இருக்கணும். இந்த ப்ளவுஸை போட்டு
இது வந்து கிராஸ் சட்டை, ஆனால் சாதா ப்ளவுஸ் சட்டை இப்போ வெட்ட போகிறோம்.
சாதா ப்ளவுஸுக்கு நான் வெட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கே புரியும் பாருங்கள். இது வந்து கிராஸு ப்ளவுஸு, ஆனால் நம்ம வெட்ட போகிறது சாதா ப்ளவுஸு. கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அந்த சட்டையை போட்டே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேப்பையும் எடுத்து அந்த டேப்லையும் அளவு எடுத்துக்கலாம். நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். இதோட ஷோல்டர் வந்து 3 இன்ச்சு,
லைட்டு போடுங்க.
3 இன்ச்சு தான்ப்பா ஷோல்டரு. அதுக்கப்புறம் அதில் வந்து டாட் வச்சுக்கோங்க.
இதில் நீங்கள் சொல்ல வேணாம், நான் தனியாக அவங்கள சொல்ல சொல்கிறேன்.
டாட் வச்சுட்டு
அதுதான், அதனால தான் ஒன்று சொல்கிறேன், சுருக்கமாக இருக்குன்னு.
சுருக்கம் இல்லாமல் நல்லா அதை நல்லா நீட் பண்ணிக்கோங்க.
இதெல்லாம் வந்து
இல்லாட்டி அயன் கூட பண்ணிக்கோங்க. அந்த தையல் அளவு சட்டையை அயன் கூட பண்ணிக்கோங்க.
சட்டையும் போட்டு வெட்டலாம்,
பண்ணிவிட்டு ஷோல்டரை குறிச்சிக்கோங்க.
டேப்லையும் அளந்துக்கலாம். ரெண்டு மெத்தடுமே இதிலேயே வரும்.
அப்புறம் ஆம்கோல்
ஈஸியாக நீங்களே இவங்களே தைச்சி போட்டுக்கலாம்.
கீழே மடித்து அடிக்கிறதுக்காக
சரியா?
கொஞ்சம் இறக்கம் கொடுத்துட்டு 1 இன்ச்சு கீழே மடிப்புக்காக
இப்போ இதை குறிச்சிக்குவோம், டேப் எடுத்து.
என்னங்க என்னங்க இந்த லைட்டு போடுறதுக்கு
இதில் 13 14 இருக்குது.
இங்கே வாங்களே ஒரு நிமிஷம்.
இதில் வந்து 14 இருக்குது.
அது வந்து மடிப்புக்காக
14 நம்ம 15 வச்சுக்குவோம்.
அதில் ஒரு டாட் வச்சுக்கிட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க.
15 மார்க் பண்ணி
இனி முன்னளவும் பின்னளவும் ரெண்டுமே வந்து ஒரே பக்கத்தில் தான் வரும்.
இந்த லைட்டை போட்டுவிடுங்க. ஏதோ பிரைட்டாக இருக்கு.
முன்னளவும் பின்னளவும்.
ஆ.
முன்பக்கத்து அளவு வந்து சின்னதாகவும் பின்பக்கத்து அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும்.
இங்கே வெட்டுங்க அத்தை, வெட்டிட்டு போகலாம்.
நைட்டு கொமட்டிலே குத்தி விட்டேன். அங்கே கொமட்டு.
இது எப்படின்னா 3 இன்ச்சு முன்னளவு 3 இன்ச்சு வந்துச்சுன்னா பின்னளவு 5 இன்ச்சு வரும்.
ஏய், வீடியோ எடுத்துட்டு இருக்கேங்க.
இப்போ நம்ம வந்து ஷோல்டருக்கு குறிச்சிருக்கோம்.
வாயி.
ஷோல்டருக்கு 3 இன்ச்சு குறிச்சிருக்கோம்.
இது வந்து
தெரியுதுங்களா?
2 தான் அளவு. என்ன?
ம்.
அதிலிருந்து 3 இன்ச்சு.
இது 3 இன்ச்சு. ரெண்டை கழிச்சு 3 இன்ச்சு தான் ஷோல்டருக்கு வச்சிருக்குது.
ம்.
ரெண்டை கழிச்சிட்டோமா
ம்.
இது வந்து
ஷோல்டருக்கு வச்சுருக்கு. அதே மாதிரி முன் இறக்கம்
ஆம்கோல் அளவு.
இதை வச்சு இது இந்த ஆம்கோல் அளந்துக்கிறோம்.
ஆம்கோல் அளவு
இதில் இருந்து 5.5 வச்சா போதும் ஆம்கோல்.
5.
இது வந்து 5 கழுத்து, முன்கழுத்து. முன்கழுத்து 5, பின்கழுத்து
ம்.
அந்த
3.
ம்.
முன்னளவும் 5.
அது ரெண்டையுமே ஒரே துணியில் குறிச்சுக்கணும்.
அந்த 5ல் 3 இன்ச்சு வந்து
ம்.
இனி எடுத்துடலாம்.
3 இன்ச்சு அந்த சைடு முன்பக்கத்து அளவு 3 இன்ச்சு. இதிலிருந்து ஒரு ஷோல்டரில் இருந்து இங்கே 5 இன்ச்சு வரும். இது எல்லாம் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. சட்டையும் போட்டு அளவு எடுத்துருக்குறீங்க, இன்ச் டேப் வச்சு அளவு எடுத்துருக்குறீங்க.
இதில் 2 அளவு இருக்கா?
ம்.
அது 3 இன்ச்சு.
இது வந்து முன்கழுத்துக்கு 3, பின்கழுத்துக்கு 5.
3 இன்ச்சு எதுக்குன்னா முன்பக்கத்துக்கு, 5 இன்ச்சு எதுக்குன்னா
ம்.
அப்போ 2 மார்க்குமே முன்னாடியே பண்ணிக்கணும்.
பின்பக்கத்துக்கு. அதில் ஒரு டாட்டு, 5 இன்ச்சுக்கு ஒரு டாட்டு.
இது வந்து 5. இதையும் இதிலே குறிச்சுக்கணும். அப்போ வெட்டும்போது என்ன செய்வோம்?
ஃபஸ்ட்டு வந்து முன்பக்கத்தை தான்
முன்பக்கம் தான் மொதல் வெட்டுவோம்,
ம்.
வெட்டணும், அதுக்கப்புறம் தான் பின்பக்கம் வெட்டணும்.
அப்புறம் தான் பின்பக்கம் வரும். இதில் 1 இன்ச்சு வச்சுக்கலாம்,
அதில் அரை இன்ச்சு வச்சுக்கோங்க.
அரை இன்ச்சு வச்சுக்கலாம்.
ம்.
அரை இன்ச்சு வந்து வளைவுக்கு, கழுத்து வளைவுக்கு 3 இன்ச்சு, முன்கழுத்து வளைவுக்கு 3 இன்ச்சு, பின்கழுத்து வளைவுக்கு 5 இன்ச்சு.
இது ஷோல்டருக்கு.
ம்.
இது 1 இன்ச்சு.
இந்த ஆம்கோல் எடுத்த பார்த்தீங்களா, அது வந்து 1 இன்ச்சு
கழுத்து, இது கை வளைவு,
ம்.
ஆம்கோல் வளைவு.
வளைவுக்கு.
எப்போவுமே இங்கேருந்து இதை கொஞ்சம் தள்ளி தான்,
இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து கிராஸாக கொண்டு வரணும்.
இதுலேருந்து கொஞ்சம் கிராஸாக தான்
கிராஸாக கொண்டு வந்து ஆம்கோல்
ம்.
மார்க் பண்ணிக்கணும்.
வளைவு வரையும் போது இதை கிராஸாக படுத்தி கொண்டு வரணும். 5 இன்ச்சு எடுத்த பார்த்தீங்களா, அது வரையிலும்.
கை வளைவுக்கு 1 இன்ச் எடுத்துருக்கோம்ல,
இப்போ வளைவு
ம்.
அதோடு சேர்த்து இப்படி வளைஞ்சிக்கணும், வரைஞ்சிக்கணும்.
ஆம்கோல் வளைவு.
வளைவு எக்ஸ்ட்ரா எடுத்தோம்ல, அதோடு சேர்த்து தான் இப்படி வளைவு போட்டுக்கணும்.
ம்.
இப்போ உடம்பு நம்ம என்ன 9.5 தான் எடுத்திருக்கோம்.
இது 9.5 இன்ச்சு வச்சுருக்கேன்.
9.5க்கு
9.5 இன்ச்சு இங்கிட்டு வந்து
ம்.
மார்க் பண்ணியிருக்கோம். இது எக்ஸ்ட்ரா
எக்ஸ்ட்ரா.
ம்.
அதிலேருந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு
வெட்டலாமா?
ம்.
தைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து முன்கழுத்து தான் வெட்டுறோம்.
சின்னதாக இருக்கிறத தான் ஃபஸ்ட்டு வெட்டணும். சின்னது வந்து எந்த பக்கம் வரும்? முன்பக்கம் வரும். முன் அளவை தான் முத வெட்டணும்.
ம்.
இடுப்பில் இருந்தே ஆம்கோல் விரலும் கட் பண்ணிடணும்.
அப்படி வெட்டும் இந்த கத்திரி.
இந்த வளைவு கொடுத்து
வெட்டியாச்சு. இப்போ பின்பக்கம் கழுத்து வெட்டணும்.
இப்போ முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டு வந்துருச்சு.
பின்பக்க கழுத்து
அதை எடுத்து ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கே தெரியும் அதோட
இப்படி மடித்து போட்டு மார்க் பண்ணியிருக்கோம்ல, இந்த வந்துருச்சா?
ம்.
டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரியும். முன்பக்கமே நம்ம ரெண்டு முன்கழுத்தும் பின்கழுத்தும் குறிச்சிக்கிட்டோம்.
இடுப்பு தெரியுதாடா?
இல்லை,
ஆனால் வெட்டினது வந்து முன்கழுத்து தான் வெட்டினோம். இப்போ 5 குறித்ததை வந்து இப்போ
கையோட தான் எடுக்கிறேன்.
இந்த நம்ம மார்க் பண்ணோம்ல,
தான் வெட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு 3 இன்ச் வச்சோம் பார்த்தீங்களா, அதுதான் வெட்டினது.
இந்த முன்பக்கத்தை முன்னாடி வெட்டினா,
இப்போ
ம்.
இப்போ பின்பக்கம் வந்து இறக்கம் வரும்,
வந்து 5 குறித்து வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த
ம்.
முன்பக்கம் ஏற்றி தான் வரும்.
பின்பக்கத்து கழுத்து, அதை தான்
ம்.
அதுக்காகத்தான் பின்பக்கம் இப்போ தான் பின்பக்கம் வெட்டுறோம்.
இப்போ வெட்ட போகிறோம்.
தெரியுதா?
ம்.
இப்போ தெரியும்,
கீழே.
இப்போ வித்தியாசம் தெரியும்.
வெட்டிட்டு இதில் வந்து ஷோல்டர்லாம் வெட்ட வேண்டாம்,
தெரியுதா?
ம்.
அப்போ முன்பக்கம் ஓப்பன் வெட்டணும்ல.
அப்படியே தைச்சிக்கலாம். ஷோல்டர் வெட்ட வேண்டாம்.
ம்.
ஷோல்டர் வெட்டாமல் இதை நாலாக மடித்து திருப்பி அதே மாதிரி நாலாக மடித்து ஓப்பனுக்கு வந்து முன்பக்கம் ஓப்பன் விடுவோம் பார்த்தீங்களா,
ஏம்மா இப்படி கொலை பண்ணுறீங்களே அப்படின்னு
அதுக்கு வந்து அப்படியே நாலாகவே மடித்து போட்டுருங்க.
ஒரு கமெண்ட் வரப்போகுது.
மடித்து போட்டு அந்த கழுத்து உயரமாக தெரியுதுன்னு பாருங்கள்,
இல்லை இல்லை, தெளிவாக போடுங்கன்னு வரும்.
இந்த பாரு, முன்பக்கம் எது பின்பக்கம் எதுன்னு
ம்.
தெரியுதா?
தெரியுதா?
ம்.
உயரமாக இருக்க கழுத்து பகுதி தான் முன்கழுத்து பகுதி.
இப்போ இதை இப்படி மடிச்சுக்கிறணும். மடிச்சுக்கிட்டு சென்டரில் ஒரு மார்க் பண்ணிக்க.
அதில் வந்து ஒரு மார்க் போட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஏற்றி இருக்கிறதா முன்பக்கம், இந்த ஏற்றி இருக்கிறதா முன்பக்கம்.
ம்.
அப்போ அது சென்டரில் ஒரு மார்க் பண்ணிக்கணும்.
அந்த நுனி பகுதியில் கட் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த பாரு, சென்டரில் ஒரு மார்க் பண்ணிக்கணும்.
அங்கே ஒரு கட்டு.
ம்.
இதில் ஏற்றவும் செஞ்சுக்கலாம், இறக்கவும் செஞ்சுக்கலாம்.
ம்.
கொஞ்சம் இறக்கனாலும் இறக்கலாம். கழுத்தை பிடிக்கிற மாதிரி இருந்தாலும்
இதில் கொஞ்சம் இறக்கம் வேணும் அப்படின்னா
ம்.
இறக்கி இப்படி வெட்டிக்கலாம்.
கூட கொஞ்சம் வெட்டிக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
வெட்டிட்டு இதுதான் சென்டர். சென்டரில் ஒரு கட் பண்ணிக்க வேண்டியது.
ம்.
பண்ணிவிட்டு
முன்பகுதி, இந்த முன்பகுதி வந்து ஓப்பன் நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
நல்லா அழுத்தி வரும்.
அப்போ தான் உங்களுக்கு வந்து தள்ளி போகாமல் ஒரே சமமாக வெட்ட முடியும்.
பேர் என்ன? அழுத்தி
அதுக்காகத்தான் இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறது.
இப்படி இப்படி அழுத்தி போடுவாங்கல்ல, அதுக்கு என்னமோ சொல்லுவாங்க.
நல்லா அழுத்தி.
அழுத்தி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும்.
ம்.
இப்போ கட் பண்ணால் கரெக்டாக வரும்.
பண்ணிட்டா நம்ம வெட்டுறதுக்கு கரெக்டாக வந்துடும்.
ம்.
இதுதான் சாதா ப்ளவுஸு. கிராஸ் இல்லாமல் இந்த பாட்டியெல்லாம் முந்தி போடுவாங்கள்ல, அந்த ப்ளவுஸ்.
ம். அந்த ப்ளவுஸ்.
இது ஒரு சைடு கொக்கி பட்டி, ஒரு சைடு நூல் பட்டி,
கரெக்டாக இப்போ நம்ம தைக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும்.
ம்.
இந்த மாதிரி வரும். முந்தியெல்லாம் வந்து பட்டன் வைக்க சொல்லுவாங்க, பொத்தான்னு ஒரு இது இருக்குது.
தைக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும்.
அதெல்லாம் முந்தி காலத்தில் இந்த பாட்டிமார்க போடும்போது
இந்த ஷோல்டரும் இந்த ஷோல்டரையும் அடிச்சுட்டு
ம்.
அதெல்லாம் வைக்க சொல்லுவாங்க.
அதுக்கப்புறமே கழுத்து பீஸ் கொடுத்துட வேண்டியதான்.
அந்த இப்போ வந்து நம்ம கொக்கி தான் வைக்க முடியும்.
இங்கே டாட்டு பிடிச்சிட வேண்டியதான்.
பட்டன்லாம் வச்சு போட்டிருக்காங்க.
எவ்வளோ மடக்கணுமோ மடக்கி இதை அடிச்சிட வேண்டியதான்.
நம்ம இப்போ வந்து கொக்கி தான் வைக்கிறோம்.
இதை முன்பக்க துணி, இது பின்பக்க துணி.
அதுக்காக கொக்கி பட்டிக்கும் நூல் பட்டிக்கும் மடித்து அடிச்சுக்கிறதுக்காக இது.
கொக்கி பட்டியும் நூல் பட்டியும் வந்துடும். இந்த சைடு நூல்
ம்.
இனி
பட்டி, இந்த சைடு கொக்கி பட்டி வந்துடும். அப்புறம் கிராஸ் பீஸ் கொடுத்து கழுத்தை முடிச்சிட வேண்டியதுதான்.
ம்.
கழுத்தை சுற்றி கிராஸ் பீஸ் கொடுத்து மடித்து அடிச்சிட வேண்டியதுதான்.
அவ்வளோதானா?
கையே
ம்.
இனி கைக்கு போடணும். கைக்கும் நாலாக மடித்து போடணும்.
அதுக்கு வந்து பட்டி கொடுக்க வேண்டியதுலாம் தேவையில்லை, துணியெல்லாம்.
ம். என்னத்த?
இது இந்த அந்த சேலைக்கு மேட்சாக இருக்கும்னு நினச்சேன். இது அளவு எடுத்துக்கலாமா?
ம்.
இது ஷோல்டர்லேருந்து
அவங்களுக்கு தேவை கையளவு 8 தான். ஆனால் நம்ம 9 வரையிலும் எடுத்துருக்குறோம்.
8 வச்சுக்குவோம்.
ம்.
8 வரையிலும் மடித்து 9, அந்த 1 இன்ச் வந்து மடித்து அடிக்கிறதுக்காக.
இது மடித்து அடிக்கிறதுக்கு 9 எடுத்திருக்கோம்.
ம்.
மடித்து அடிக்கிறதுக்காக 8 தான் இதோட அளவு.
ம்.
இந்த சைடு வந்து அதே அளவு சரிசமமாக கோடு போட்டுக்கிறணும்.
இது வந்து 7 இன்ச்சு,
போட்டுட்டு அதிலேருந்து 3 இன்ச்சு கீழே இறக்கணும்.
6.
இது கை சென்டர் அளவு.
அடுத்த தடவைலாம் வீடியோ அப்படியே போடுற மாதிரி அமைதியாக எடுப்போம்.
இது வந்து சரிசமமாக கோடு போட்டு அதிலேருந்து 3 இன்ச்சு தள்ளி தான் அந்த இறக்கத்தை கொண்டு வரணும்.
என்னத்த உங்களோட வாய்ஸ் மட்டும் கேட்குற மாதிரி. ஏன்னா இப்படி சொல்கிற மாதிரி அதில் சொல்ல முடியாது. இவ்வளோ இதுவாக சொல்கிறீல்ல
ஷோல்டர்லேருந்து, ஷோல்டர் அளவுலேருந்து
அது சொல்ல முடியாது, தனியாக சொல்ல முடியாது.
தனியாக வந்து. ம்.
அதை பார்த்து பார்த்து சொல்கிறதுனால தெளிவாக இருக்காது.
ஆ. ம். அடுத்த தடவை வந்து வெட்டும் போதே கரெக்டாக பேசுகிற மாதிரி எடுத்துருவோம்.
3 இன்ச்சுக்கு வந்துச்சு.
இப்போ இது இவ்வளோ எடுத்துருக்கோம்ல ஷோல்டர்லேருந்து, அதே மாதிரி இங்கே கோடு போட்டுக்கணும்.
ம். ம்.
இதே அளவுக்கு கோடு போட்டு இதுலேருந்து 3 இன்ச்சு இறக்கணும்.
ம்.
3 இன்ச்சு வந்து இறக்கிறணும்.
ம்.
3 இன்ச்சு இறக்குனா தான் இவ்வளோ வரும்.
ம்.
அப்போ இங்கேருந்து எவ்வளோ கொண்டாடணும்?
அப்படியே அதுலேருந்து மேலேருந்து அந்த 3வது இன்ச்சு கொண்டு வந்து
அந்த 3 இன்ச்சுக்கு தான் நம்ம கொண்டாடணும்.
ம்.
இறக்கிறணும் கைக்கு.
அந்த குடைவு பகுதி அதே மாதிரி தான். ஆம்கோல் குடைவு முன்பக்கத்துக்கு அந்த குடஞ்ச பகுதி வரணும்.
இது வந்து உள்பக்கம் கொஞ்சம் வளைவு கொடுக்கணும். இது உள்பக்க வளைவு.
இப்போல்லாம் கிராஸ் பீஸ் வச்சு தைச்சி கிராஸு ப்ளவுஸ் போடுறோம்ல,
இது இந்த இடம்
ம்.
அது மாதிரி தான் இதுக்கும் குடைவு பகுதி வைக்கணும்.
இந்த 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 இதில் நிற்கணும்ல, அதுக்காகத்தே அந்த வளைவு.
அதுக்காக.
அது மடித்து அடிக்க 1 இன்ச்சு
இதுக்கு ஸ்கேலும் வேணும்.
ம். தர்சன் வச்சிருந்தானே மர ஸ்கேலு.
அந்த உள்ளே வச்சுருக்கேன்.
அடச்சே,
முன்னாடியே தெரியல.
லைட்டு போட்டால் இருட்டாக தான் இருக்குது.
பிகினர்னு போட்டுக்க.
ம்.
அந்த சொல்லி கொடுக்குறம்மா பிகினரா
கையளவு.
இல்லை நாங்கள் கற்றுக்க போகிறோம். அது போட்டு இந்த மேலே இருக்க 2 பீஸை மட்டும் எடுத்து
ம். ம்.
குடையணும்.
ம்.
இந்த மேலாக இருக்கிற ரெண்டே ரெண்டு பீஸை மட்டும் எடுத்து குடஞ்சி வெட்டுறது,
இதுதான் குடையிறது. ஆம்கோலுக்கு குடைஞ்சாதான் அந்த
ம்.
முன்பகுதிக்கு வர்றது.
இடத்துல நிற்கும், நச்சுன்னு நிற்கும்.
அதுக்காக தான் மேலாக இருக்கிற 2 பீஸை மட்டும் எடுத்து
அதுக்காகத்தான் இது குடையிறது.
ம்.
வெட்டணும்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா 1 2
மொத்தம் 4 பீஸ் இருக்கும். 2 கைக்கு 4 பீஸ்.
3 4, 2 கையும் இதில் இருக்குது. 2 கையும்.
ம்.
சரி, அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
ம்
இப்போ ரெண்டையும் ஒன்றா வச்சு காமிச்சிருங்க.
ம்
காமிச்சிட்டு தைக்கிறது வந்து நாளைக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிடுங்க.
ஆமாம். இதில் வந்து ஒரு கட் கொடுத்துடணும், ஏன்னா சென்ட்ரு பார்த்து தைக்கிறதுக்கு.
ம்.
அதில் மார்க் பண்ணது வந்து ஷோல்டர் ஒர்க்.
5 நிமிஷத்தில் கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி.
நாளைக்கு வந்து கையும் ப்ளவுஸு எப்படி ஸ்டிச் பண்ணுறது, சாதா
இப்போ அது சாதா ப்ளவுஸுக்கு வெட்டியாச்சு.
ம்.
ப்ளவுஸு அப்படின்றத
இது
ம்.
பார்ப்போம்ப்பா.
கையும் வெட்டியாச்சு. இதை என்ன செய்கிறோம், நாளைக்கு ஸ்டிச் பண்ணுறோம்.
இன்னும் இந்த பழைய காலத்தில் போடுவாங்கள்ல, அந்த மாதிரியெல்லாம் உள்ளது
அவ்வளோதான்.
ஓகே.
இனி தான் வந்துக்கிட்டே.
ம்.